வணக்கம் பிள்ளைகள். நாங்க இன்றைக்கு கணித பாடத்துல திண்மங்களும் தள வடிவங்களும் என்ற பாட என்றதுல திண்மங்கள் பற்றி பார்க்க போறோம். ஏற்கனவே நாங்க தள வடிவங்கள் பற்றி பார்த்திருக்கோம். இப்ப நாங்க திண்மங்கள் பற்றி பார்ப்போம். சரியா? சரி, இப்ப பாருங்க, முதலாவது சதுரமுகி. திண்மங்கள்ல முதலாவது நாங்க பார்க்க போறோம் சதுரமுகி. சதுரமுகிய பாருங்க, இந்தா இப்படித்தான் இருக்கும் சதுரமுகி. சரியா? அப்ப சதுரமுகியை பற்றி நாங்க பார்ப்போம். சதுரமுகிக்கு முகங்கள் ஆறு. சரியா? அப்ப இந்த முகங்கள் வந்து எதுன்னு சொன்னா இந்த இருக்கிற ப மேற்பரப்பு பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, இந்த முன்னுக்கு வர ஆறு. சரியா? இந்த ஆறு முகங்கள் சதுரமுகிக்கு உண்டு. இந்த ஆறு முகங்களும் சமனாகவும் சதுரமாகவும் இருக்கும். சரியா பிள்ளைகள்? அந்த ஆறு முகங்களும் சமனாகவும் சதுரமாகவும் இருக்கும். அடுத்தது நாங்க பார்க்க போறோம் உச்சி. உச்சி என்று சொல்லப்படுறது இங்க பாருங்க, இந்த மூன்று விளிம்புகளும் சந்திக்கிற இடம்தான் உச்சி. அப்ப அந்த உச்சி வந்து சதுரமுகிக்கு எத்தனைன்னு பார்ப்போம் நாங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. அப்ப சதுரமுகிக்கு எட்டு உச்சிகள் காணப்படும். அடுத்ததை பாருங்க, விளிம்புகள். விளிம்புகளை பற்றி பார்க்க போறோம். விளிம்புகள் வந்து சதுரமுகிக்கு பன்னிரண்டு விளிம்புகள் காணப்படும். பன்னிரண்டு விளிம்புகளும் இந்த இரண்டு முகங்களும் சந்திக்கிற இடம்தான் விளிம்பு. சரியா? அப்ப பாருங்க, ஒன்று, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இந்த பன்னிரண்டு விளிம்புகள் சதுரமுகிக்கு காணப்படுகின்றது. சரியா பிள்ளைகள்? சரி, இப்ப பாருங்க, அதுக்கு நாங்க உதாரணமா சதுரமுகிக்கு உதாரணமாக தாயக்கட்டை, டீன்ஸ் குச்சிகளை நாங்க சொல்லலாம். சரியா? சரி, திரும்ப ஒருக்கா சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. திண்மங்கள்ல முதலாவதா நாங்க பார்க்கிறது சதுரமுகி. சதுரமுகிக்கு முகங்கள் ஆறு. அந்த ஆறு முகங்களும் சமனாகவும் சதுரமாகவும் இருக்கும். உச்சிகள் எட்டு, விளிம்புகள் பன்னிரண்டு. அதற்கு உதாரணமாக நாங்க தாயக்கட்டை, டீன்ஸ் குட்டிகளை நாங்க சொல்லலாம்.
சரி பிள்ளைகள், அடுத்ததா நாங்க பார்க்க போற திண்மம் கனவுரு. இங்க பாருங்க, இதுதான் இந்த கனவுரு. கனவுருவுக்கு பார்க்க போறோம். முகங்கள் ஆறு, சதுரமுகிக்கும் ஆறு முகங்கள், கனவுருவுக்கும் ஆறு முகங்கள். பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. பின்பக்கம் ஒரு முகம் இருக்கு. சரியா? அப்ப இந்த ஆறு முகங்களும் செவ்வகங்களாகவும் எதிர்முகங்கள் சமமானவையாகவும் இருக்கும். அப்ப இந்த சதுர சதுரமுகிக்கு வந்து ஆறு முகங்களும் சமனானதாக இருக்கும். ஆனால் கன உருவுக்கு ஆறு முகங்களும் செவ்வக வடிவமாகவும் எதிர் எதிர் முகங்கள் தான் சமனானவையாகவும் இருக்கும், சமமானவையாகவும் இருக்கும். சரியா பிள்ளைகள்? ரைட். அடுத்தது உச்சிகள். உச்சிகள் கனவுருவுக்கு எட்டு உச்சிகள் இருக்கும். இங்க பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. அப்ப எட்டு உச்சிகள் கனவுருக்கு இருக்கு. அடுத்தது பாருங்க, விளிம்புகள். விளிம்புகளும் கனவுருவுக்கு பன்னிரண்டு விளிம்புகள் காணப்படும். பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இப்ப பன்னிரண்டு விளிம்புகள் கனவுருவுக்கு உள்ளது. அடுத்தது அதுக்கு உதாரணமாக நாங்க செங்கல் சொல்லலாம். நீங்க வீடு கட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற செங்கல், அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா பிள்ளைகள்? சரி, அப்ப பாருங்க, திண்மங்கள்ல நாங்க அடுத்ததாக பார்க்கிறது கனவுரு. கனவுருவுக்கு முகங்கள் ஆறு. ஆறு முகங்களும் செவ்வகங்களாகவும் எதிர்முகங்கள் சமமானவையாகவும் இருக்கும். உச்சிகள் எட்டு, விளிம்புகள் பன்னிரண்டு. அதற்கு உதாரணமாக நாங்க செங்கல்ல சொல்லலாம். சரி பிள்ளைகள், அடுத்து நாங்க பார்க்க போற திண்மம் வந்து உருளை. இந்த உருளையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கும் உருளை. இந்த உருளைக்கு வந்து முகங்கள் இரண்டு இருக்கும். அந்த முகங்கள் வட்ட வடிவானவையாக இருக்கும். அந்த முகங்கள் வந்து இதான் பாருங்க, மேல இருக்கிற அந்த முகம் உண்டு, அதே மாதிரி கீழே ஒரு முகம் இருக்கு. சரியா? அப்ப முகங்கள் வட்ட வடிவமான முகங்கள் இரண்டு உருளைக்கு காணப்படும். அதே நேரம் வளைந்த விளிம்பு இரண்டு. அந்த விளிம்பு இந்த இருக்கு பாருங்க, வளைந்த விளிம்பு ஒன்று, இரண்டு. அப்ப வளைந்த விளிம்புகள் இரண்டு காணப்படும்.
வளைவான ஒரு பகுதியையும் அது கொண்டிருக்கும். சரியா பிள்ளைகள்? அதுக்கு உதாரணமாக டின் மீனை நாங்க சொல்லலாம். நீங்க டின் மீன் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது விளங்கும். சரியா? அப்போ உருளை வடிவமான பொருளுக்கு நாங்க உதாரணமாக டின் மீனை எடுக்கலாம். ஆஹ் திரும்ப ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. உருளை, உருளைக்கு முகங்கள் இரண்டு, அது வட்ட வடிவமான முகங்களாக இருக்கும். வளைந்த விளிம்புகள் இரண்டு, வளைவான ஒரு பகுதியையும் கொண்டது. உதாரணமாக டின் மீன். சரி பிள்ளைகள், அடுத்தது நாங்க பார்க்க போறோம் திண்மங்கள்ல கோளம். இந்த கோளம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கும். கோளம் உருண்டையாக. கோளம் வந்து வளைவான பகுதியை கொண்டது. எல்லா பக்கங்களும் வளைவாகவே இருக்கும். வளைவான பகுதியை கொண்டது. உதாரணத்துக்கு நாங்க டென்னிஸ் பந்தை சொல்லலாம். சரியா? சரி, இப்ப பாருங்க, இதுதான் கோளம். கோளம் வந்து வளைவான பகுதியை கொண்டது. உதாரணம் டென்னிஸ் பந்து. சரி பிள்ளைகள், இப்ப நாங்க அடுத்ததா பார்க்க போறோம் திண்மங்கள்ல நான்முகி. இப்ப நான்முகிய பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்கு, இது இப்படித்தான் இருக்கும் இந்த நான்முகி. இந்த நான்முகிக்கு வந்து முகங்கள் நான்கு. பாருங்க, நான்கு முகங்களை கொண்டது நான்முகி. ஒன்று, இரண்டு, மூன்று, பின்பக்கம் ஒன்று இருக்கிறது நான்கு. சரியா? இந்த நான்கு முகங்களை கொண்டது நான்முகி. நான்முகிக்கு உச்சிகள் எத்தனைன்னு சொல்லி பார்த்தா உச்சிகள் இந்த இருக்கு பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. உச்சிகளும் நான்கு காணப்படும். அடுத்தது பாருங்க விளிம்புகள். விளிம்புகளை பார்ப்போம். விளிம்புகள் இந்த இருக்கு பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அப்ப ஆறு விளிம்புகள் காணப்படும். நான்முகிக்கு ஆறு விளிம்புகள் காணப்படும். நான்முகி நான்கு முக்கோணிகளை கொண்டு அமைந்திருக்கும். இந்த நான்கு முக்கோணிகளும் சமமான முக்கோணிகளாக இருக்கும். இந்த நான்முகிக்கு நான்கு முக்கோணிகளும் சமமானவையாக இருக்கும். சரியா பிள்ளைகள்? சரி, இப்ப நான்முகிய திரும்ப ஒருக்கா பார்ப்போம். நான்முகி முகங்கள் நான்கு, உச்சிகள் நான்கு, விளிம்புகள் ஆறு. இந்த நான்கு முக்கோணிகளை கொண்டு அமைந்திருக்கும். இந்த நான்கு முக்கோணிகளும் சமமானவையாக இருக்கும்.
சரியா பிள்ளைகள், இப்போ நாங்கள் திண்ம வடிவங்கள் பற்றி பார்த்தோம். முதலாவது சதுரமுகி, அடுத்தது கனவுரு, உருளை, கோளம், நான்முகி. சரியா? இப்போ நாங்கள் மொத்தம் ஐந்து திண்மங்கள் பற்றி நாங்கள் பார்த்திருக்கோம். எல்லாருக்கும் விளங்கிட்டு தானே? சரி பிள்ளைகள், மீண்டும் ஒரு செயற்பாட்டில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.